வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் தமிழ் ஆன்மீக அன்பர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். சரி, இந்த மாதம் டிசம்பர் மாதம் பலனை பார்க்க போகிறோம். சரி, டிசம்பர் என்ன ஸ்பெஷல்? ஃபஸ்ட்டு 2025 கடைசி 30 நாள் இது, சரிங்களா? இந்த வருஷம் எல்லாம் என்ன நடந்தது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதுக்கு நடுவில் இருக்கும். ஸோ இந்த கடைசி 30 நாள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இருக்கிற மாதங்கள்லேயே இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதங்க. ஏன்னா நிறைய பண்டிகைகள். ஒன்று கார்த்திகை மாதம், இன்னொன்று மார்கழி மாதம், ரெண்டும் இருக்குது இதில். இன்னொன்று கார்த்திகை தீபம் வருது, மார்கழி திங்கள், மார்கழி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வருது, கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாமே வருது. இன்னொன்று இது வரைக்கும் நம்ம நடந்தது எல்லாம் என்னன்றதை சுய பரிசோதனை பண்ணிவிட்டு நம்மளுடைய ஜாதக பிரகாரமும் எல்லாம் கரெக்டாக நடந்திருக்கான்ற சுய பரிசோதனை பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும். இது கூடவே என்ன சொல்றது, இந்த மாதம் வந்து குரு வக்ர பயிற்சி வர, அதாவது போன மாதமே குரு வக்ர பயிற்சி ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் எப்படின்னா கடகத்துலேருந்து மீனத்தூள் மிதுனத்துள்ள வந்துக்கிட்டே இருந்தது. இந்த டிசம்பர் 5 வந்து ஃபுல்லாக மிதுனத்துள்ள வந்துடும். ஸோ மிதுனத்துள்ள வந்த உடனே திருப்பியும் பலன்கள் எல்லாம் மாறப்போகுது, சரிங்களா? ஆனால் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா குருன்றது முழு சுபகிரகம். ஸோ எந்த வீட்டில் போனாலும் ஏதோ ஒரு நல்லதான் நம்மளுக்கு செய்ய போகிறாரு. அதனால் அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஸோ இப்போ மிதுனத்தில் மாறுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள், என்னென்ன டிஃப்ரென்ஸாக வரப்போகுது, எது எதில் நம்ம கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும், அது எல்லாத்தையுமே நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா வரிசையாக பார்த்துட்ருக்கோம். ஃபுல் வீடியோ பாருங்கள். எது எதில் நல்லது நடக்க போகுது, எது எதில் எச்சரிக்கையாக இருக்க போகிறோம், அதுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாத்தையும் முழுமையாக சொல்ல போகிறோம். வாழ் வளமுடன். இயற்கையிலேயே அறிவானவங்க, ஜாலியானவங்க, அதாவது நல்லா புத்தி கூர்மையாக இருக்கும், சரிங்களா? கிருஷ்ணர், ஏன்னா கிருஷ்ணர் பிறந்தது இது, புத்தி கூர்மை சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க, ஜாலியாக அதை கேரி பண்ணிட்டு போவாங்க. ஆனால் விஷயத்தை முடிச்சிருவாங்க, எதை சாதிக்கோ அதை முடிச்சிருவாங்க, ஆனால் ஜாலியாக எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மிதுன ராசிக்காரங்க, அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 கடைசி 30 நாள் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வருஷம் ஒரு ஜாக்பாட் ராசினாவே மிதுனம். ஏன்னா குரு பகவானே உங்கள் வீட்டில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு 1.5 மாதம் வந்து அதிசாரமாக மூவ் ஆனார். அப்போ உங்களுக்கு நல்ல பணம் வந்திருக்கும். இப்போ திருப்பியும் வக்ரமாய் திருப்பியும் உங்கள் வீட்டுக்கு வர்றாரு. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஜாக்பாட் ராசி மிதுனம், சரியா? ஏன்னா நீங்கள் வந்து லைஃப்பில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த 6 மாதம் ஒரு வருஷம்லாம் உங்களுக்கு ஆக்சுவலாக நல்லாவே இருந்திருக்கும். அது அப்படியே கண்டினியூவாக ஆகும், சரியா? ஸோ ஒன்று என்னென்னலாம் நல்ல விஷயம் இருக்குது, எந்த சில விஷயத்தில் நம்ம ஜாகிரதையாக இருக்கணுன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். சரி, மிதுன ராசிக்காரங்களுக்கு சொன்ன மாதிரி குரு உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால ஓவராலாகவே எல்லாமே நல்லாயிருக்கு. இரண்டாம் வீட்லேயும் குரு இருந்ததுனால உங்களுக்கு பணமும் நல்லபடியாக கைக்கு வரும்.
கையிலையும் தங்கும். அதை பார்த்து செலவு பண்ணணும். அது என்னென்னன்றதை சொல்கிறேன். மூணாவது வீடு, மூணாவது வீட்டில் கேது இருக்கிறதுனால நீங்கள் எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுத போகிறீங்க அப்படின்னா ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா மிதுனத்தில் நிறைய டீச்சர்ஸ் இருப்பீங்க, மிதுனத்தில் நிறைய வக்கீல், இந்த லா சம்மந்தமானவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே மனசும் டாக்குமெண்டேஷன், ரைட்டிங் இது சம்மந்தமாக இருப்பீங்க. இதெல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து நடந்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா எந்த ஒன்று எழுத்துப்பூர்வமாக இருக்கிறது, அதாவது ஒரு 1000 பேருக்கு நடுவில் காம்படிஷன் பண்ண போகிறேன், இல்லை நான் லாயர், நான் கோர்ட்டில் போயிட்டு இந்த டாக்குமெண்டேஷன் நான் சப்மிட் பண்ண போகிறேன்னா அதில் வந்து ஒரு டபுள் ட்ரிபிள் உஷாராக இருக்கணும். ஏன்னா அதில் வந்து கேது பகவான் இருக்கார். ஸோ எக்ஸாம்ஸ் எழுத போகிறவங்க, அப்ராடுக்கு விசா அப்ளை பண்ண போகிறவங்க, அதுக்கப்புறம் அந்த காம்படிஷன் சம்மந்தமாக என்னென்ன பண்ண போகிறீங்களோ அதில் ஜாகிரதையாக இருங்க. அந்த டாக்குமெண்டேஷனை பார்த்து ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க, சரியா? நீங்கள் எக்ஸாம்ஸ் சம்மந்தமாக போக போகிறீங்கன்னா முன்னாடியே நீங்கள் ஒரு விநாயகர் படம், ஒரு ராஜ கணபதி ஃபோட்டோவை பாக்கெட்லேயோ செல்ஃபோன் வால்பேப்பர்லையோ வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பேக்கில் ஒரு அருகம்பில்லு வச்சுக்கோங்க, இல்லை பேக்கெட்டில் அருகம்பில்லு வச்சுக்கோங்க, அது சூப்பராக ஒர்க் ஆகும், சரியா? இன்னொன்று நான்காம் வீடு, அதுலேயும் உங்களுக்கு வந்து சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். அதாவது வீடு வாங்க போகிறீங்க, அதுக்கப்புறம் ஏதாவது வண்டி வாங்க போகிறீங்க, இல்லை நகை வாங்க போகிறீங்கன்னா தள்ளி இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இல்லை சார் இப்போ தான் காசு இருக்கு, நான் இப்போ தான் வாங்கி ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு நிலமை வந்தது அப்படின்னா ஒரு ஜோதிட காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கெல்லாம் எந்த வண்டி கலர் வாங்கினா நல்லது, எந்த மாதிரி நம்பர்ஸ் வாங்க, ஏன்னா வீடுக்கு வாங்குற வண்டியாக இருந்தால் ஒரு நம்பர் இருக்கணும், நீங்கள் வந்து வியாபாரத்துக்கு வாங்குற வண்டியாக இருந்தால் ஒரு நம்பர் இருக்கணும், தொழில் ஸ்தானத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த நம்பரில் வாங்கினா நல்லது, இதெல்லாம் கேட்டுக்கோங்க. வீடு எந்த பக்கம் வாசல் இருக்கணும், கிரவுண்ட் ஃப்ளோரா ஃபஸ்ட் ஃப்ளோரா, எந்த மாதிரி இருந்தால் எனக்கு நல்லது, இதெல்லாம் பார்த்துட்டு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சிங்கன்னா அந்த பிரச்சனைகளோட தாக்கம் வந்து குறையிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இது அடுத்து வந்து ஐந்தாம் வீடு, ஃபேமிலியில் சந்தோஷம் இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு 2 5 எல்லாமே நல்லா இருக்குது, ஃபேமிலியில் சந்தோஷமாக இருக்கும். ஃபேமிலியில் இருக்கும்போது நம்ம மைண்டும் கிளியராக இருக்கும். நீங்கள் அதிகமாக கோவில் போயிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். போயிட்டும் வந்திருப்பீங்க, குலதெய்வம் கோவில் நிறைய போயிட்டு வந்திருப்பீங்க. இந்த மாதமும் நம்மளுக்கு கார்த்திகை வருது, மிதுனத்துக்கு முக்கியமாக மார்கழி மாதம், சரிங்களா? மார்கழி மாதமாக வருது. கோவிலுக்கு எவ்வளோ போக முடியுமோ போங்க, ஃபேமிலியோட போங்க, குழந்தைங்களோட போங்க, சரிங்களா? ஃபுல் ஃபேமிலியோட போகும்போது சந்தோஷம் ஒன்றும் நல்லா இருக்கும். நம்மளுக்கு டைம் நல்லா இருக்கும்போது எவ்வளவு நல்ல மெமரி அனுபவத்தை நம்ம எடுத்துக்கணுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் அதை ஃபுல்லாக உள்ளே எடுத்துக்கோங்க, சரி.
ஆறாம் வீடு உங்களுக்கு வந்து ஆறாம் வீடு நல்லா இருக்குது. பட் உடம்புல லைட்டாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் டிசம்பர் 17க்கு அப்புறம் படிப்படியாக குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. சரியா? எதிரிகள் தொல்லையெல்லாம் தேவையில்லாமல் எதுக்கு இவங்க என்கிட்ட பேசுகிறாங்க, எதுக்கு சண்டைக்கு வராங்கன்னெலாம் யோசிச்சிருப்பீங்க. அது எல்லாமே லைட்டாக குறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அண்டு ஏழாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளலாம் டைம் சூப்பராக இருக்குது. சரிங்களா? நல்லா போயிட்டுருக்கும். 17க்கு அப்புறம் இந்த நியூ இயர் டைம்லலாம் கொஞ்சம் லைட்டாக எதனா வாக்குவாதம்லாம் வர மாதிரி இருக்கும். ஒரே விஷயம், நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, ஜாலியாக பேசி எதிரியே இருந்தாலும் ஜாலியாக பேசி தோளில் கைப்போட்டு டீ கடை கூப்பிட்டு போயிடுவோம். அதே டெக்னிக் தான். நீங்கள் அப்படியே ஃபேமிலிலேயோ சரி ஜாலியாக பேசி கூப்பிட்டு வந்தீங்கன்னா அதை அப்படியே சமாளிச்சிடலாம். இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே மட்டும் இல்லை, நீங்கள் ஆஃபீஸில் போனாலுமே உங்கள் பார்ட்னர்ஸ்குள்ளேயோ உங்கள் கொலீக்ஸ்குள்ளேயோ கூட வேலை செய்கிறவங்களுக்குள்ளேயோ ஏதாவது சின்ன சின்ன ஃபிக்ஷன்ஸ் வந்தால் நம்ம ஸ்ட்ரென்த்து ஜாலியாக பேசி ஒரு டீ கடை கூப்பிட்டு போயிடுங்க. முடிஞ்ச டீ கடைன்றது தான் ஒரு பெஸ்ட்டான பரிகாரங்க. நம்ம டீயை வந்து பித்தம், டீ குடிக்கக்கூடாது நிறைய சொல்கிறாங்க. டீ மிச்சர் முறுக்கு சூப்பரான பரிகாரம். எங்கே ஒரு பிரச்சனை வரப்போகுது, ஏதோ ஒரு இடத்துல பஞ்சாயத்து வரப்போகுது, ஏதோ ஒரு இடத்துல சரியாக இணக்கமாக இல்லை, எனக்கு ஏதோ ஒன்று வேலை செய்ய மாட்டேதேன்னு நினச்சிங்கன்னா ஒரு காஃபி டீ பெஸ்ட்டு, டீ ஒரு மிச்சர் வச்சுருங்களேன், அந்த இடத்துல எல்லா பிரச்சனையும் செட்டில் ஆகிடும். நிறைய இடத்துல பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் பார்க்க போகிறதுக்கெல்லாம் எதுக்கு அங்கே டீ மிச்சர் வைக்கிறாங்கன்னா இதுதான் காரணம். ஏதாவது ஒருத்தர் அதிகமாக பேச வந்தாலும் அதை சாப்பிடும்போது சாந்தமாயிடுவாங்க. அதில் இருக்கிற கிரகம் அப்படி தான் வேலை செய்யும். அந்த மிதுன ராசிக்கு வந்து இப்போ ஏழாம் வீட்டை குரு பார்க்கறதுனால யாருன்னா பொண்ணு மாப்பிள்ளை தேடுறவங்க தாராளமாக தேடலாம். அண்டு ஏற்கனவே தேடி கல்யாணம் ஆக போது அந்த மார்கழிக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒன்று ஒரு 16 நாள் இருக்குது, அதுக்குள்ளே கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, சூப்பராக இருக்கும். சரிங்களா? அண்டு யாராவது பேசி கொஞ்சம் கொஞ்சம் சண்டை போட்டிருந்தாலும் இப்போ போய் பேசுங்க, எல்லாமே சமாதானமாயிடும். எட்டாம் வீடு, உங்கள் எட்டாம் வீடு வந்து டிஃபால்ட்டாக சனி பகவான் வீடாக இருக்கிறதுனால கடன் கொடுக்கறது கடன் வாங்குறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. எனக்கு தெரிஞ்சு மிதுனம்லாம் ரொம்ப அனுபவப்பட்டிருப்பீங்க. கடனை கொடுத்துட்டு அதை திரும்பி வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிட்டு இருக்கும். கடனை நீங்கள் வாங்கியிருந்தாலும் அதை அடைக்கிறதுக்கு ரொம்ப போராடி இருப்பீங்க. ஏன்னா டிஃபால்ட்டாகவே அது எட்டாம் வீடு வந்து உங்களுக்கு சனி பகவான் வீடு. ஸோ அது கொஞ்சம் பிரச்சனை செய்யும். அதனால் இதுக்கு பரிகாரம் என்ன சார்னா, கடனை வாங்காதீங்க, கடனை கொடுக்காதீங்க, முடிஞ்சு போச்சு. இதுதான் பரிகாரம். அதை மீறி எனக்கு வேறு வழி இல்லை, நான் வாங்கி ஆகணும்னு நிலமை வந்தால் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. அதாவது இப்போ ஃப்ரெண்டுக்கு கடன் கொடுத்தா ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம பாண்டு பேப்பரில் சைன் போடுதுன்னு கேட்க முடியாது. சரிங்களா? என்ன பண்ணணும்னா ஜிபேல அனுப்பிச்சிருங்க, ஜிபேல நெட் பேங்கிங்கில் அனுப்பிச்சிருங்க. ஒரு டாக்குமெண்ட், அதுவே டாக்குமெண்டேஷன் ஆகிடும். அதுதான் பரிகாரம். நாளைக்கு பிரச்சனை வரக்கூடாது, வந்தால் எடுத்து காட்டலாம். இதுதான் ப்ராக்டிக்கல் பரிகாரம். இதை ட்ரை பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஒன்பதாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து குரு பகவான் பார்க்கறதுனால குருங்களை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லது. அதாவது இப்போ நான் யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கேன், நான் தான் குருன்றது கிடையாது. உங்கள் பக்கத்துலேயே உங்கள் ஃப்ரெண்டு ரொம்ப வருஷமாக இருப்பார். அவர் எப்பவுமே உங்களுக்கு வந்து கஷ்டமான சூழ்நிலை ஏதோ ஒரு நல்லது சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த ஃப்ரெண்டை போய் பாருங்கள். உங்கள் ஆஃபீஸில் யாரோ டிஎல்லோ ஒரு இல்லை ஒரு சீனியர் அண்ணாவோ அக்காவோ இருப்பாங்க. உங்களுக்கு எப்பவுமே ஏதோ ஒரு கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாரும் நம்மளுக்கு நல்லது சொல்கிற எல்லாருமே குரு தான். சரிங்களா? அவங்கள போயிட்டு பாருங்கள். நம்ம தெருவில் போகும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஒரு தெருநாய் எப்பவுமே நம்மளுக்கு ஓடி வந்து கூட வந்து நிற்கும். இருட்டில் போகும்போதெல்லாம் அது கூட ஒரு விதத்தில் குரு தான். அதுக்கு போய் பிஸ்கெட் போடுங்க. உங்களுக்கு நல்லது யார் யார் பண்ணுறாங்களோ அவங்கள போய் நேரில் பாருங்கள். அவங்க பார்வை உங்களுக்கு பட்டாலே குருவோட எனர்ஜி ஏறும். வெளியூரில் இருக்காங்கன்னா வீடியோ காலில் பாருங்கள், வீடியோ காலில் பேசுங்க. 2 நிமிஷம் ஆகாது. ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதனால் ஃபோன் பண்ணேன், எப்படி இருக்கீங்க, முடிஞ்சு போச்சு. ஒரு 2-3 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், சூப்பராக ஒர்க் ஆகும். சரிங்களா? ஏன்னா 9ல் குரு ரொம்ப நல்லா அருமையாக ஒர்க் ஆகும். அண்டு 10ஆம் வீட்லேயும் உங்களுக்கு சனி பகவான் இருக்கார். அதனால் ஆஃபீஸில் ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் இருந்திருக்கலாம். இந்த 1.5 மாதம் குரு பார்க்கறதுனால கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. அகெயின் நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன? ஜாலியாக பேசுறது. ஜாலியாக பேசி டீ கடை கூப்பிட்டு போயிடுங்க. டீ கடைக்கும் வராத சில பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்து அவங்க டெஸ்கில் கொடுத்துருங்க. நம்மளுக்கு அவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒன்று நீங்கள் அங்கே கூப்பிட்டு போங்க சாப்பிட்ற இடத்துக்கு, இல்லை ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்துருங்க. அவங்க தொல்லை உங்களுக்கு இருக்காது. சரியா? 11ஆம் வீடு ப்ராஃபிட்ஸ்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதை நீங்கள் பார்த்து செலவு பண்ணிங்கன்னா அதுலேயும் நீங்கள் ஜெயிச்சிடலாம். 12ஆம் வீடு ரிஷபராம், அவர்லேயும் உங்களுக்கு சனி பகவான் பார்க்கறதுனால தூக்கத்தில் மேபி சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கும், இல்லை ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருந்திருக்கும், இல்லை சுப செலவுகள்லாம் வந்திருக்கும். அது எல்லாமே இப்போ இந்த குரு பகவான் உங்கள் வீட்டுள்ள திருப்பி வர்றதுனால எல்லாமே மாறுங்க. ஸோ ஓவராலாக டிசம்பர் எனக்கு எப்படி இருக்குன்னா, ஜாக்பாட் ராசி சூப்பராக இருக்குது. பணம் வரும். பணத்தை கரெக்டாக யோசித்து கரெக்டான இடத்துல நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? அண்டு எல்லாத்துக்கும் மேலே என்னென்னா ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த டிசம்பர் மாதம். ஸோ வெளியே போயிட்டு பண்டிகை மாதம் அது எவ்வளவு வெளியே போக முடியுமோ, தூரமாக போனால் செலவாகும்னா பக்கத்தில் இருக்க கோயிலுக்காவது போங்க. ஒன்றா போயிட்டு வர போயிட்டு வர உங்களுக்கு வந்து நிறைய மாறுதல்கள் வரும், நிறைய சந்தோஷம் வரும். ஸோ இந்த 2025 உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சது. இந்த டிசம்பரும் நல்லபடியாக அமையும். இந்த 2026 உங்களுக்கு சூப்பராக அமையும். Wish happy new year.